தமிழக அரசின் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டில் மொத்த செலவு நான்கு லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக அரசு நடப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டு பட்ஜெட்டை கடந்த ஆண்டு தாக்கல் செய்தது. அதில் அரசின் வரி வருவாய் இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சம் கோடி ரூபாயாகவும் செலவு மூன்று புள்ளி நான்கு எட்டு லட்சம் கோடி ரூபாயாகவும் பற்றாக்குறை நாற்பத்து ஒன்பதாயிரத்து இருநூற்று எழுபத்தி எட்டு கோடி ரூபாயாகவும் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டது. வரி வருவாயில் வணிக வரி, பத்திரப்பதிவு, மோட்டார் வாகனத்தை உள்ளடக்கிய மாநில அரசின் சொந்த வரி வருவாயாக ஒன்று புள்ளி ஒன்பது ஐந்து லட்சம் கோடி ரூபாய் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதைவிட பத்து முதல் பதினைந்து சதவீதம் கூடுதலாக வருவாய் கிடைக்க உள்ளது. வரும் நிதியாண்டிற்கான பட்ஜெட் மார்ச் பதினான்காம் தேதி தாக்கல் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் சமூக நலன் சார்ந்த திட்டங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட உள்ளது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை வழங்குவதில் விடுபட்ட நபர்களுக்கு வழங்குவது உள்ளிட்ட பெண்கள் நலத்திட்டங்களுக்கு வழக்கத்தை விட கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளதாகவும் இதன்படி பட்ஜெட்டின் மொத்த செலவு நான்கு லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வருவாய் மூன்று புள்ளி நான்கு ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும் என்றும் தெரிகிறது. தொகுதி மறுசீரமைப்பு குறித்து விவாதிக்க வரும் மார்ச் ஐந்தாம் தேதி தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ள அனைத்து கட்சி கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி பங்கேற்காது என்று அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை என்பது இன்று ஏற்பட்ட பிரச்சினை அல்ல. பல ஆண்டுகளுக்கு முன்பே இது பற்றி பேசியிருக்கிறேன். இதற்காக பல போராட்டங்களை தனித்து நின்று நாம் தமிழர் கட்சி நடத்தியுள்ளது. தொகுதி மறுவரையறை பிரச்சினையில் திமுக அரசின் கருத்தை நாங்கள் நம்பப் போவதில்லை. நீண்ட காலமாக நம்பி நம்பி ஏமாந்துவிட்டோம். அதனால் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி தனித்துத்தான் போராடும், அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க மாட்டோம் என்றும் சீமான் கூறியுள்ளார். கோவையில் தமிழக பாஜக தலைவர் annamalai செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நடிகர் விஜய், நான் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்லியாக வேண்டும். உங்கள் குழந்தைக்கு பயிற்றுவிப்பது மூன்று மொழி, நீங்கள் நடத்தும் விஜய் வித்யாசிரம் பள்ளியில் பயிற்றுவிப்பது மூன்று மொழி, ஆனால் தவெக தொண்டர்களின் குழந்தைகளுக்கு இரண்டு மொழி, அதை வலியுறுத்தி பேசுவீர்கள். பொய்யாக நாடகம் போட்டு உங்களை நம்பி வரும் தவெக தொண்டர்களை ஏமாற்றக்கூடாது. விஜய் மும்மொழி கொள்கையை எதிர்த்து கையெழுத்து இயக்கம் ஆரம்பித்துள்ளார். அவர் ஆரம்பித்த நொடியிலேயே அவருக்கு அடி விழுந்துள்ளது. அவருக்கு ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்கும் பிரசாந்த் கிஷோரே விஜய் கொள்கையில் உடன்பட மறுத்து கையெழுத்து இயக்கத்திற்கான பதாகையில் கையெழுத்திட மறுத்துள்ளார். நானும் கிரிக்கெட் வீரர் தோனியைப் போல் புகழ்பெற வேண்டும் என்று சொல்லும் பிரசாந்த் கிஷோர் எதற்காக திமுகவை ஆட்சியில் அமரச் செய்தார்?
அந்த பாவத்துக்காகவே அவரை தமிழக மக்கள் எப்போதும் மன்னிக்க மாட்டார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒருமித்த கருத்தோடு யார் வந்தாலும் அவர்களுடன் பயணிக்க தயாராக இருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் முதல்வர் வேட்பாளர் என்பதை தேர்தல் நேரத்தில் பாஜக தலைமை முடிவெடுக்கும். வெற்றி பெறுவதற்காக தேர்தல் நேரத்தில் மக்களுக்கு கொடுக்க எவர் சில்வர் தட்டு, டம்ளர், பிளாஸ்டிக் பொருட்களை மக்களுக்கு கொடுக்க அரசியல்வாதிகள் இருப்பு வைத்து வருகின்றனர். அப்படியெல்லாம் பரிசு பொருட்கள் கொடுத்து இனி மக்களை ஏமாற்ற முடியாது என்றும் annamalai கூறியுள்ளார். மேற்கு தொடர்ச்சி மலையை சிறப்பு மண்டலமாக அறிவித்து செயல்பட்டதுடன் வேலூர் உள்ளிட்ட பகுதிகளில் மாவோயிஸ்ட் இயக்கத்தினர் ரகசிய கூட்டம் நடத்தியதும் என் ஐ ஏ அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. சில தினங்களுக்கு முன் தமிழகம், கேரளா மற்றும் கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் பதினோரு ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த மாவோயிஸ்ட் பண்ணைபுரம் கார்த்திக் என்பவர் சென்னையில் கியூ பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியைச் சேர்ந்த இவரின் கூட்டாளி சந்தோஷ்குமார் என்பவர் ஓசூரில் கைதானார். இவர்களுக்கு வேலூரைச் சேர்ந்த மாவோயிஸ்ட் ராகவேந்திரா என்பவர் தலைவராக செயல்பட்டதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மின்வாரிய ஒப்பந்த பணியாளர்களை பணி நிரந்தரப்படுத்த கோரி நடத்தப்படும் பேரணி மற்றும் போராட்டத்திற்கு அனுமதி அளிக்க உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஒப்பந்த பணியாளர்களின் பிரச்சினை குறித்து அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி மாவட்ட தலைமை அலுவலகத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டம், கவனஈர்ப்பு பேரணி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை, விருத்தாச்சலம் உட்பட ஐந்து ரயில் நிலையங்களில் தனியார் பங்களிப்புடன் உணவகங்களை அமைக்க I R C T C திட்டமிட்டுள்ளது. காங்கிரஸ் எம்பி சசி தரூரால் கேரள காங்கிரஸ் கட்சிக்குள் சலசலப்பு நிலவி வரும் நிலையில் நாளை பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி ஆலோசனை நடத்த மூத்த கட்சி நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை பிரதமர் மோடி சந்தித்ததை சசி தரூர் வரவேற்றார். அதற்கு காங்கிரசார் எதிர்ப்பு தெரிவித்த போது, நம் நாட்டின் நலனை மனதில் வைத்தே பேசினேன், ஒரு அரசியல்வாதி எப்போதுமே தான் சார்ந்த கட்சியை மனதில் வைத்து பேச முடியாது என்று விளக்கம் அளித்தார். அந்த சர்ச்சை அடங்கிய நிலையில் இடதுசாரி ஆட்சியில் கேரளா முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் முதலமைச்சர் பினராயி விஜயன் பொருளாதாரத்தை சிறப்பாக கையாளுவதாகவும் கூறினார். ஆளும் இடதுசாரிகள் குஷியான நிலையில் காங்கிரசார் கோபமடைந்தனர். இதற்கு சசி தரூர் விளக்கம் அளித்த போதும் கேரள காங்கிரஸ் தலைவர்கள் தொடர்ந்து சசி தரூரை விமர்சித்து வருகின்றனர். இதையடுத்து சசி தரூர் கூறும்போது, காங்கிரசுக்கு நான் தேவை என்றால் கட்சியில் இருக்கிறேன், நான் உங்களுக்கு தேவையில்லை என்றால் எனக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன என கூறியிருந்தார். கேரள காங்கிரஸில் தலைமை சரியில்லை என்றும் சசி தரூர் விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு தொண்டர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிளம்பியது. ஆனால் காங்கிரசின் வெவ்வேறு கோஷ்டி தலைவர்கள் கடும் அதிருப்தி தெரிவித்தனர். இந்நிலையில் சசி தரூர் விவகாரம் தொடர்பாக ஆலோசனை நடத்துவதற்காக கேரளாவைச் சேர்ந்த மூத்த கட்சி நிர்வாகிகளை டெல்லிக்கு வருமாறு காங்கிரஸ் கட்சி தலைமை அழைப்பு விடுத்துள்ளது. நாளை மாலை நான்கரை மணிக்கு நடக்கும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க சசி தரூருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.